Om Sairam. என் அன்பு குழந்தையை, நீ கேட்டதையே இன்று தரப்போகிறேன். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம் அனைத்தையும் உனக்கு தரப்போகிறேன். நீ ஏக்கம் கொண்ட உறவுகளெல்லாம் உன்னிடத்தில் வரப்போகிறது. இந்த உறவுக்காகத்தான் ஏங்கிக் கொண்டிருந்தாய். இதோ இன்றைய நல்ல நாளில் என் பிள்ளை நீ கேட்டதையே தரப்போகிறேன். இது உன் சாயியின் சத்திய வாக்கு. இனி வரும் காலங்களில், இன்று முதல் இனி வரும் காலங்களில் அனைத்தும் உன்னை தேடி வரப்போகிறது. இந்த நாளில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. நீ நினைத்தது அப்படியே நடக்கப் போகிறது. அதிர்ஷ்ட வாப்பினை வாய்ப்பினை தவற விட்டு விடாதே. மிகப்பெரிய ஒன்றை பெறப்போகிறாய். நம்பி முழுவதுமாக கேள், புரியும் உனக்கு. இதை கேட்கும் நொடியில் இருந்தே நீ நினைத்தது நிறைவேறும். இன்றைய நாள், இன்றைய விடியல் அனைத்தும் அருமையாக இருக்கும். உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது தங்கமே. அதனால் தான் இந்த பதிவு உன் கண்களில் தென்பட்டுள்ளது. சந்தோஷமாக கேள். அளவில்லாமல் அனைத்தையும் தருவதற்கு உன் சாயப்பா நான் இருக்கிறேன். இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறேன் கேள். அன்பிற்காக யாரிடமும் ஏங்காதே, பாசத்திற்காக யாரிடமும் ஏங்காதே. மிகப்பெரிய மாற்றம் நடக்க துவங்கும். அந்த நேரத்தில் கஷ்டங்கள் எல்லாம் விலகிவிடும். நம்பிக்கையோடு எழு ஒவ்வொரு நாளும். போராட்டமே வாழ்க்கை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. ஆம் தங்கமே, கஷ்டங்கள் காணாமல் போகப் போகிறது. வந்த துன்பத்தையும் வரப்போகும் துன்பத்தையும் நான் நிச்சயமாக நீக்கி விடுவேன். வந்த துன்பத்தை நீக்கிவிட்டேன், வரப்போகும் இன்ப துன்பத்தை தடுத்து விட்டேன். இனி வருவதெல்லாம் இன்பமாக இருக்கும். உன் வாழ்க்கை நல்லதாக இருக்கும். இது நாள் வரை வாழ்க்கையில் துன்பம் வந்ததா? ஆனால் அது நிரந்தரமில்லை என்பதை இனிமேல் புரிந்து கொள்ளப் போகிறாய். நீ நினைத்ததையும் நான் உனக்கு கொடுத்த வாக்கினையும் உன் வாழ்க்கையில் நான் நிறைவேற்றித் தரப்போகிறேன். பொம்மலாட்டக்காரர் எப்படி தன் பொம்மையை கையில் வைத்து கையாளுகிறாரோ அதே போல்தான் நானும் உன்னை கையாளுவேன்.
ஒரு சில நேரத்தில் துக்கம் தொண்டையை அடைத்து உன்னை ஏதேதோ செய்துவிட்டது. கவலைப்படாதே. உன் மனதிற்கு நீ நல்லவனாக வாழக் கொண்டிருக்கிறாய். அதுவே உன்னை பெரியவனாக கொண்டு போய்விடும். எல்லோரையும் பார்த்தவுடன் நம்பி விடுகிறாய். அதுதான் உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கிறது எப்போதும். உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கு முன்னால் நீ நன்றாக வாழ்ந்து காட்டணும். அதுதான் அவர்கள் உன் காலில் வந்து விழுவதற்கு சமம். உன் காலில் விழுந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்பதற்கு சமம். அவர்கள் கண்முன்னே இன்னும் பெரியவனாக நீ வாழ்ந்து காட்டணும். வாழ்ந்து காட்டுவதற்கு உன்னுடைய தன்னம்பிக்கை முக்கியம், வைராக்கியம் முக்கியம். அதை நீ வளர்த்து கொள்ளணும். ஆனால் ஒன்று தங்கமே, ஒரு விஷயம் உனக்கு எதிராக நடந்தால் அதை நீ நினைத்து நினைத்து வேறு எதையும் இழந்துவிடக்கூடாது. உன்னை மற்றவர்கள் ஏமாற்றுவதற்கு கூட ஒரே ஒரு காரணம் இருக்கிறது. நீ அவர்களிடம் பலம் என்ன பலவீனம் என்ன என்று கூறிவிடுகிறாய். அதுதான் தப்பு. இன்று மஹாளய அமாவாசையில் நிச்சயமாக கஷ்டத்தை கடந்து செல்லப் போகிறாய். இன்பம் கிடைக்கச் செய்யப் போகிறேன், மகிழ்ச்சி கிடைக்கப் போ செய்யப் போகிறேன். ஒரு சிலவற்றிற்கு தீர்வு தேவைப்பட்டது. அந்த தீர்வு கிடைப்பதால் உன் வீட்டில் செல்வம் பெருகும். நீ நினைப்பதில் வெற்றி கிடைக்கும். உன் ஆயுள் கூடும். உன் வீட்டில் நன்மை கிடைக்கப் பெறுவாய். இன்றிலிருந்தே நீ நல்ல செய்தி கேட்டு விட்டாய். அப்போ இனிமேல் எல்லாம் சுபமாக சுகமாக முடியும். உன் முயற்சியை மட்டும் எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் விட்டுவிடக்கூடாது. நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எப்போது ஏதாவது ஒரு யோசனையோடு இருக்கிறாய். மிகவும் யோசிக்காதே, வேண்டாம். யோசித்தால் கண்டதையும் நினைக்கச் செய்யும், கண்டதையும் குழப்பச் செய்யும். ஆனால் ஒரே நினைப்போடு இருக்கணுமே. காலகட்டத்தில் நிறைய சறுக்கல்கள் ஏற்படத்தான் செய்யும். இடி கிடைக்கத்தான் செய்யும், உதை கிடைக்கத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் பொருட்படுத்தி கொண்டிருந்தால் இப்போது வாழும் வாழ்க்கையை வாழ முடியாது. தப்பு என்ன? உன்னிடத்தில் என்ன தப்பு இருக்கிறது? எந்த தப்பை பார்த்து இப்படி செய்தார்கள்? கேளு, சரியாக கேளு. விதாண்டவாதமாக கேட்காதே, விரிவாக பேசாதே, அன்போடு கேள். என்னிடத்தில் என்ன தப்பு இருக்கிறது என்று அன்போடு கேள். அவர்கள் அதை சுட்டி காட்டினால் நீ அதை களைந்து விடு.
எது தேவையோ அதை மட்டும் வச்சுக்கோ, மற்றதெல்லாம் வேண்டாம். நிச்சயமாக உன் வாழ்க்கையை நான் அருமையாக மாற்றி காண்பிப்பேன். இது உன் சாயின் சத்திய வாக்கு. நீ கேட்டதை தருவேன் என்று சொன்னால் நிச்சயமாக தருவேன். அனைத்தையும் நல்லபடியாக முடித்து தருவேன். நீ எதையெல்லாம் வைத்திருந்தாயோ அதையெல்லாம் இழந்து நிற்கிறாய் என்று எனக்கு தெரியும். எவையெல்லாம் உன்னுடையதாக இருந்ததோ அவையெல்லாம் நழுவி மற்றவர்களிடம் போய்விட்டன என்று எனக்கு தெரியும். எவையெல்லாம் நம்பினாயோ அதுவெல்லாம் உன்னை கைவிட்டன என்று எனக்கு தெரியும். இதுதான் உன்னுடைய இப்போதைய நிலை என்று எனக்கு தெரியும். கவலையே படாது. நிச்சயமாக என் பிள்ளைக்கு நீ கேட்டதை தரப்போகிறேன். நீ இப்படி சோர்ந்து போனால் எதையும் சாதிக்க முடியாது. ஏன் சோர்ந்து போகிறாய்? நான் இருக்கும்போது உனக்கு சோர்வதற்கு கூடாது. என்னை முழுமையாக நம்பு. நிச்சயம் இன்று உனக்கு ஒரு திருப்பம் கிடைக்கும். எதிர்பாராத வண்ணத்தில் கிடைக்கும். மகிழ்வாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய். பொறுத்திருந்துதான் பாரேன். இந்த சாயி சொல்வது உண்மை என்று புரியும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி தினமும் நித்தமும் விடியலாக இருக்கும். அந்த ஒவ்வொரு விடியலும் உனக்கு மகிழ்ச்சியானதாக இருக்க வரும் என்றுதான் நான் சொல்கிறேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நடந்து இந்த நாள் முதல் உனக்கு நல்லது நடக்க தொடங்கிவிடும். கவலையே படாதே. நீ கேட்டதை பெற்றவுடன், நீ கேட்டது கிடைத்ததும் என் ஆலயத்திற்கு வந்து நீ நன்றி சொல்ல வரணும். கண்டிப்பாக வரணும். உன் வரவை ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். எதையும் நினைத்து கவலைப்படாதே. உன் அப்பாவிடம் வந்து சொல், நன்றியோடு சொல்வாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.